உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
பிரதமர் மோடியின் ஆட்சியில் ரயிலில் செல்லுவதே ஒரு வகையான தண்டனையாகிவிட்டது என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பிரதமர் மோடியின் ஆட்சியில் ரயிலில் செல்லுவதே ஒரு வகையான தண்டனையாகிவிட்டது. சாதாரண ரயில்களில் பொது பெட்டிகளை குறைத்து எலைட் ரயில்களை மட்டுமே ஊக்குவிக்கும் மோடி அரசால் அனைத்து பயணிகளும் துன்புறுத்தப்படுகிறார்கள். முன்பதிவு டிக்கெட்டுகளை பெற்ற மக்கள் கூட தங்கள் இருக்கைகளில் நிம்மதியாக உட்கார முடியாத நிலையில் சாமானியர்கள் தரையிலும் கழிப்பறைகளிலும் பதுங்கி பயணிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பிரதமர் மோடியின் அரசு தனது கொள்கைகளால் ரயில்வே துறையை பலவீனப்படுத்தி தகுதியற்றதாக நிரூபிக்க விரும்புகிறது. இதனை கொண்டு தன் நண்பர்களுக்கு விற்க ஒரு காரணத்தை தேடுகிறது என்று தெரிவித்தார்.